வணக்கம். நான் வந்து இப்போ சின்ன பேபிக்குரிய சீரோத்திரம் அந்த பேபிக்குரிய சின்ன சப்பாத்தி பின்ன போகிறேன். அதுக்கு ரெண்டு கலரில் நூல் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் ஒரே கலரில் பின்னலாம், ரெண்டு கலர், மூன்று கலர், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பின்னலாம். மற்றது 2 மில்லிமீட்டர் கம்பியும் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். வழக்கம் போல் முடிச்சு போட்டுட்டு இப்போ வந்து முடிச்சு போட்டுட்டேன். இப்போ வந்து இப்படி இப்படி கொடுத்து இப்படி இருக்கும். இப்போ வந்து நான் வந்து 17 செயின் பின்ன போகிறேன். 2 3 4 இப்படி 17 செயின் பின்னிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 17 செயின் பின்னிட்டேன். இப்போ முதலாவது இதை விட்டு ரெண்டாவதுக்குள்ளே 1 சிங்கிள் க்ரோஸே பின்ன போகிறேன். இந்த லைன் ஃபுல்லாக 1 சிங்கிள் க்ரோஸு, இந்த லைன் ஃபுல்லாக இல்லை, ஃபுல்லாகவே இதில் 1 சிங்கிள் க்ரோஸை மட்டும்தான் பின்ன போகிறோம். 1 சிங்கிள் க்ரோஸை இப்படி டிரெக்டாக கொடுத்து இப்படி எடுத்து இப்படி இப்போ 16 சிங்கிள் க்ரோஸே வரும் டோட்டலாக. இப்போ பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து 16 சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டேன். இப்போ அடுத்த வரி என்ன பின்னுறேன்னு ஒரு செயின் பின்னிட்டு இப்படி திருப்பிட்டு இங்கால வந்து இது முதல் செயின். இப்போ இதுக்குள்ளே வந்து இதுக்குள்ளே கொடுத்து இப்படி எடுத்து ஒரு பின்னல். முதல் பின்னின மாதிரியே சிங்கிள் க்ரோஸை பின்னணும். ஒவ்வொரு காலம் பின்னி முடித்து அடுத்த வரி ஸ்டார்ட் பண்ணிக்க 1 செயின் பின்னணும். இப்போ வந்து இது வந்து ஒரு 12 வரி இந்த கலரில் பின்ன போகிறேன். 12 வரி இந்த இதே கலரில் 12 வரி பின்ன போகிறேன். 12 நடுவில் வந்து 24 வரி பின்ன போகிறேன். மாற்றி மாற்றி நீங்கள் இப்படி ஒன்றை விட்ட ஒரு கலர் ப்ளூ இப்படி எப்படி உங்களுக்கு டிசைன் வேணுமோ அந்த 24 வரியும் நீங்களே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் போட்டு 24 வரி இதே மாதிரி பின்னணும். முதல் இதே கலரில் 12 வரி பின்னுவேன். அடுத்த 24 வரி திருப்ப 12 வரி பின்னி போட்டு காட்டுறேன்.
அதாவது 48 வரி இப்படி சிங்கிள் க்ரோஸே பின்ன போகிறீங்க. ஒவ்வொரு காலம் பின்னிக்க ஒன் செயின் பின்னி ஸ்டார்ட் பண்ணணும். 48 வரி பின்னி போட்டு காட்டணும். இப்போ வந்து 48 வரி பின்னி முடிச்சிட்டேன். இந்த நடுவில் வந்து நீங்கள் டிசைன் வந்து நீங்கள் ஒன்றை விட்டு ஒன்றுக்கு வேறு கலர் அப்படின்னா மூண்டை விட்டு ஒரு கலர் மாற்றி மாற்றி பின்னினா நீங்கள் ஒன்றை விட்டு ஒரு கலர் மாற்றி பின்னினா வடிவாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதில் எல்லாமே ஒரே கலராகவும் பின்னலாம். இப்போ 48 வரி பின்னி முடிச்சிட்டேன் சிங்கிள் க்ரோஸு. இப்போ வந்து நான் இதை கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து கட் பண்ணி இதை இதுக்கு மேலே கொடுத்து முடிக்கிறேன். இப்போ இதை வந்து நான் சரி சமன் அப்படி மடிச்சிட்டு இப்படியே இவ்வளத்தையும் தச்சு கொண்டு வர போகிறேன். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ தைக்கிற பக்கம் வந்து உள்ளுக்கு விட போகிறேன். நான் கட்டி போட்டு கட்டிட்டு இப்படி ரெண்டு பக்கத்தையும் இழுத்து இப்படி இதே கம்பியால் கொழுவி பின்னிலும் பின்னலாம். நான் தையல் ஊசி இருக்கிற நாடி கரெக்டாக அப்படி இப்படியே சுத்த வர இங்கே காண தச்சு போட்டு காட்டுறேன். இப்போ வந்து நான் இப்படியே இப்படியே ஃபுல்லாக இங்கேருந்து இப்படி ஃபுல்லாக தைச்சிட்டேன். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா நூலை வெட்டிட்டு வெட்டிட்டு இதையும் தைச்சிட்டு தேவையில்லாத நூல்களை அப்படி தேவையில்லாத நூல்களை அப்படி இழுத்து வெட்டிட்டு கட் பண்ணி போட்டு இப்போ வந்து அந்த 24 பின்னின நடுவில் பின்னின அந்த 24 சிங்கிள் க்ரோஸையும் அப்படியே நூல் ஓடிட்டு இதில் கொஞ்சம் நூலை வச்சுக்கொண்டு இப்படி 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 அந்த 24 சிங்கிள் க்ரோஸை நடுவுக்குள்ளேயே பிடிச்சி கட்டணும். இப்படி குத்தி அப்படியே சுருக்கி இப்படி 24 சிங்கிள் க்ரோஸையும் இதே நேருக்கு இப்போ இதை நாங்கள் சட்டைக்கு சுருக்கு வைக்கிற மாதிரி அப்படி இறுக்கி இழுத்து சுருக்கி நல்லா டைட் பண்ணி இழுத்து சுருக்கி கட்டணும் உங்களுக்கு. இறுக்கி சுருக்கி கட்டிட்டேன். இப்போ இதை வந்து வெளிப்பக்கம், இது வந்து உள்பக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா சப்பாத்து குட்டி சப்பாத்து ரெடி. சும்மா அப்படி குட்டி குட்டியாக அப்படி நூலில் வெட்டிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப ரொம்ப அழகான சப்பாத்து ரெடி. ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை, ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.